கடந்த முப்பதாம் தேதி கடும் உருவான கடுமையான புயலின் பெஞ்சால் புயலின் காரணமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டது. அதன் எதிரொலியாக மணவெளி தொகுதியிலே உள்ள இந்த அரியாங்குப்பம் மேம்பாலமானது கடந்த ஐந்து நாட்களாக பெய்த கடுமழையின் காரணமாக மற்றும் வீடூர் அணை, சாத்தனூர் அணை திறந்ததன் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த பாலமானது இடிந்து இன்றைக்கு நேற்று நேற்று இரவு இடிந்தது. அந்த நள்ளிரவிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பொதுப்பணி.